நீர்க்குறிப்புகள். நீர்க்குறிப்புகள். ஷவருக்கு அடியில் வெகு நேரமாக நின்று கொண்டிருக்கிறாள். தண்ணீர் கண்ணீரை மறைத்து விடுகிறது. தண்ணீரின் சப்தம் கேவுகிற குரலை மூடிவிடுகிறது. தண்ணீரின் வசீகரம் நிர்வாணத்தின் தனிமையை குறைக்கிறது. தண்ணீரின் வசீகரம் நிர்வாணத்தின் தனிமையை குறைக்கிறது. தண்ணீரின் ஸ்பரிசம் ஸ்பரிசங்களின் காயங்களுக்கு நிவாரணம் தருகிறது. தண்ணீரின் வாசனை நினைவுகளின் குமட்டல்களை தடுத்து விடுகிறது. தண்ணீரின் வாசனை நினைவுகளின் குமட்டல்களை தடுத்து விடுகிறது. தண்ணீரின் பளபளப்பு மனதின் இருண்ட மூலைகளை ஊடுருவுகிறது. தண்ணீரின் விலகிச் செல்லும் தன்மை விடுதலையை கொண்டு வருகிறது. பைத்தியம், பைத்தியம் என்று யாரோ வெகு நேரமாக கதவை தட்டி கொண்டிருக்கிறார்கள். பைத்தியம், பைத்தியம் என்று யாரோ வெகு நேரமாக கதவை தட்டி கொண்டிருக்கிறார்கள்.